அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவரும் இந்த ஆண்டில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த நேரத்தில் சமூக மக்களுக்காகவும் இளைஞர்களின் வளர்ச்சிக்காகவும் சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த உலகம் இளைஞர்களின் கையில் என்பதை அறிவார்ந்த பெரியோர்கள் அறிவார்கள். நாளைய சமூக வளர்ச்சிக்கு வித்திட வேண்டியவர்கள் இன்றைய பெரியோர்களே ஆவார்கள். களத்தில் குதிக்கும் இளைஞர் சமூகத்தை ஊக்குவிக்க வேண்டுமே ஒழிய தற்குறிகள் என்று தட்டி வைக்கக்கூடாது. இங்கே எவரும் நிறை குறிகளாக தோன்றவில்லை. தரத்தில் குறைந்து தவழ்ந்து தற்குறிகளாக நிமிர்ந்து அரைகுறை விஷயங்களை அறிந்து அறிவாளி என்று அலைந்து அடிபல பெற்ற பிறகே இங்கே நிறைவான குறிகளாக நிஜமாகியிருக்கிறார்கள் என்பது கற்று அறிந்தவர்களுக்கும் களத்தில் ஜெயித்தவர்களுக்கும் தெரியும். இளைஞர்கள் கூட்டங்கள் எந்த களத்தில் கால் பதிக்க துணிந்தாலும் அவர்களை தட்டி கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை கொடுத்து வழிநடத்த வேண்டும். தற்குறிகள் என்று தட்டி வைக்கக்கூடாது. தற்குறிகள் என்று தட்டி வைப்பவர்களே தற்குறிகள் ஆவார்கள் என்பதை அறிவானவர்கள் அறிவார்கள். இளைஞர்களே, எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தன்னம்பிக்கையை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த உலகம் உங்களுக்காகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு இயக்கத்தின் குறைகளை பற்றி கொக்கரிக்காதீர்கள். உங்களுடைய நிறைகளை அகிலம் விதைக்க அறிவை செலுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு விதையும் விருட்சமாவதற்கு பல இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி தன் உள்ள கிளர்ச்சியால் உலகுக்கு உயர்தனியை வழங்க வேண்டுமே ஒழிய தரம் தாழ்ந்துவிடக்கூடாது என்பதே இளைஞர்களுக்கான என் அறிவுரையாகும். ஒரு விதை மண்ணிலிருந்து முட்டி வெளிவரும் பொழுது சிறு நாத்தாக, தண்டாக, தடியாக, மரமாக, கிளையாக, பிஞ்சாக, காயாக, பின் கனியாக, இதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்கத்தான் செய்யும் என்பதை இளைஞர்கள் அறிய வேண்டும். தென்னை மரம் மரமாகி காய் காய்த்து நமக்கு பயன் தரும் என்ற நம்பிக்கை வேண்டுமே ஒழிய சில மரங்கள் வறட்டு மரங்களாக கூட போய்விடும். அதற்காக கவலைப்படாதீர்கள். ஆனால் அதனுடைய மரம் சரமாகும், அதனுடைய கீத்துகள் கூரையாகும், பாலைகள் கயிறாகும், உள்ளே இருக்கும் குருத்து தண்டு சோறாகும். இப்படி இளநியே கிடைக்கும் என்று எண்ணாதீர்கள். நாம் வைத்த மரம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு பயன் தரும் என்ற நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். உங்கள் உள்ள கிளர்ச்சியை உலகுக்கு காட்ட உண்மையோடு உழையுங்கள். பிறர் உரைகளை பார்ப்பவன் தற்குறியாவான். தன் உரைகளை சீர்படுத்தி செம்மையாக்க முயல்பவனே நிறைகுறியாவான் என்பதை மனதில் வைத்து ஒவ்வொரு இளைஞர்களும் தன் பயணத்தை சீரும் சிறப்பும் செம்மையுமாக செயல்படுத்துங்கள். ஆக்கத்துறையில் அறிவை செலுத்தி ஊக்கமுடன் உழைத்தால் உயர்வு நிச்சயம் என்ற உன்னதமான வாக்கியத்தை உள்ளத்தில் ஏற்று கண்ணும் கருத்துமாக கனவுகள் கண்டு கற்பனைகள் வளர்த்து உலகை வெல்வதற்கு அறிவை செலுத்துங்கள். புதிய சட்டங்களை நிறுவுவதற்கும் புதிய ஆட்சி முறையை அகிலத்துக்கு கொடுப்பதற்கும் மக்களெல்லாம் வளமான வாழ்வு வாழ்வதற்கு நல்ல வழி தேடியே பயணுங்கள். நாடும் நலம் பெறும், நாமும் நலம் பெறுவோம். மீண்டும் உங்களுக்கெல்லாம் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.